பொதுவாக சம்பங்கி செடி வளர்ச்சியை பாதிக்கிறது இந்த நெமட்டோடுங்கிற நூற்புழு தாக்குதல். இந்த நெமட்டோடு பிரச்சனை இருந்துச்சுன்னா செடியோட இலைகள் கருகி வளர்ச்சி குன்றி காணப்படுங்க. இதனால் பூக்கள் குறைஞ்சிடும், மேற்கொண்டு பக்கக்கிழங்குகள் வராமல் இருக்குங்க. இதற்கு சரியான தீர்வு என்னன்னா வேர்களை பாதுகாக்கக்கூடிய நுண்ணுயிர் உயிர் உரமான ட்ரைகோடர்மா விரிடி. இது வேரை நல்லா பாதுகாக்குங்க. அடுத்து வேம், இது வந்து வேர் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ட்ரைகோடர்மா கொடுத்து 2-3 நாள் கழிச்சுங்க நீங்கள் இந்த வேம் கொடுக்கலாம். வேர்கள் பாதுகாப்பாக இருந்துச்சுன்னா செடியோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. செடி பார்த்தீங்கன்னா நல்லா தூர்கட்டி வளருங்க. செடி நல்லா வளர்ந்துருச்சுனாவே களைகளோட வரத்தும் குறைஞ்சிடுங்க. இதனால் நல்ல மகசூல் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய உயிர் உரங்கள் கிடைச்சிட்டு இருக்குங்க. அதில் இந்த டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவின் டிகேசி உயிர் உரங்கள் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டைம் வாங்கி நீங்கள் பல மடங்கு பெருக்கி நீங்களே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். இதனுடைய செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நீங்கள் வேணுங்க வரைக்கும் அதை மல்டிப்ளேஷன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுவோர் இந்த டிகேசி உயிர் உரங்கள் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த டிகேசி உயிர் உரங்கள் தேவைப்படுவோர் நம்முடைய தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளரான திரு கனகரத்னம் அவர்களின் ஃபோன் நம்பரு கீழே கொடுத்துருக்குறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சி விடுறேங்க. வேணுங்கிறீங்க வாங்கிட்டு வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.